மாண்புமிகு கழகத் தலைவர் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக பொறுப்பினை ஏற்று இன்றோடு மூன்றாவது ஆண்டிலே அடியெடுத்து வைக்கின்றார். கழகத் தலைவர் அவர்கள் பல்வேறு பொறுப்புகளிலே பணியாற்றி இருக்கிறார். கழக இளைஞரணி செயலாளராக, அதைப் போலவே கழக பொதுக்குழு உறுப்பினராக, மாவட்ட பிரதிநிதியாக, அதைப் போலவே வணக்கத்திற்குரிய மேயராக, சட்டப்பேரவை உறுப்பினராக, திராவிட முன்னேற்ற கழகத்தின் செயல் தலைவராக, இன்றைக்கு கழக தலைவராக பணியாற்றி கொண்டிருக்கிறார். மிசா எனும் நெருக்கடி காலத்தில் ஓராண்டு காலம் தன்னை குடும்பத்தையும் தன்னுடைய குடும்பத்தை விட்டு மிசா கைதியாக சிறைச்சாலையிலே அடைபட்டு கிடந்தார். அது மட்டுமல்ல, அவருடைய உயிரை குறிவைத்து தாக்கிய நேரத்திலும் அதற்கெல்லாம் கவலைப்படாமல் கழகத்திற்காக சிறையிலே வாடிய ஒரு மிகச்சிறந்த தலைவர். இன்றைக்கு தமிழகத்திலே மட்டுமல்ல, இந்திய திருநாட்டிலேயே அனைத்து தலைவர்களுக்கும் ஒரு இளம் தலைவராக, ஒரு முன்னோடி தலைவராக திகழ்ந்து கொண்டிருப்பவர் நம்முடைய கழக தலைவர் அவர்கள். அவர் கொரோனா பேரிடர் காலத்திலும் ஏழை எளிய மக்களுக்காக, அனைத்து தரப்பு மக்களுக்காக இந்தியாவிலேயே தன்னுடைய உயிரை துச்சமென மதித்து களத்திலே இறங்கி மக்களுக்காக பல்வேறு நலத்திட்ட உதவிகளை இன்றளவும் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மகத்தான தலைவர். அது மட்டுமல்ல, கழக தலைவர் அவருடைய மறைவுக்கு பிறகு இன்றைக்கு இந்திய திருநாடு முழுவதும் வியந்து போற்றுகின்ற வகையில தமிழகத்திலே மட்டுமல்ல, இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, மக்கள் பாதிக்கப்பட்டாலும் அந்த மக்களுக்காக குரல் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மகத்தான தலைவர் நம்முடைய அன்பு தலைவர் அவர்கள். கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே தமிழகத்திலே சாதனையை, வெற்றியை சாதனையாக சரித்திரமாக படைத்தவர். அது மட்டுமல்ல, ஏழை எளிய மக்களுக்காக தமிழகம் முழுவதும் மட்டுமல்ல, இந்திய திருநாடு முழுவதும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழர்களுக்காக அயராமல் உழைத்து குரல் கொடுத்துக் கொண்டிருப்பவர் நம்முடைய கழகத் தலைவர் அவர்கள். அப்படிப்பட்ட தலைவர் அவர்கள் மூன்றாவது ஆண்டிலே அடியெடுத்து வைக்கின்றார்கள். இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமியினுடைய இந்த ஊழல் அரசு அனைத்து துறைகளிலும் ஊழல் மலிந்து கிடக்கிறது. அந்த ஊழல்களை எல்லாம் மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டுகின்ற ஒரு தலைவராக அனைத்து தரப்பு மக்களுக்காகவும் தன்னுடைய வாழ்நாளையே அர்ப்பணித்துக் கொண்டு இரவென்றும் பகலென்றும் பாராமல் ஓயாமல் உழைத்துக் கொண்டிருக்கின்ற நம்முடைய அன்பு தலைவர் தளபதி அவர்கள் இன்னும் பல்வேறு பணிகளை தமிழகத்திலே செய்து ஏழை எளிய மக்களை காப்பாற்றுவார். அது மட்டுமல்ல, தமிழ் இனத்திற்காக, தமிழ் மொழிக்காக, தமிழர்களின் கலை, கலாச்சாரம், நாகரிகம், பண்பாட்டிற்காக தந்தை பெரியாருடைய கொள்கைகளை, பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவருடைய கொள்கைகளை, முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களின் பல்வேறு கொள்கைகளை எல்லாம் செயல்படுத்துகின்ற ஆற்றல் மிக்க நம்முடைய இந்திய திருநாட்டின் மகத்தான தலைவராக, தமிழர்களின் ஒப்பற்ற தலைவராக நம்முடைய கழகத் தலைவர் திகழ்ந்து கொண்டிருக்கிறார். அவருக்கு கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட கழகத்தின் சார்பிலே வாழ்த்த வயதில்லாவிட்டாலும் கூட கழகத் தலைவரை வணங்கி மகிழ்கின்றேன்.